ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வீட்டில் வரகு சேமியா, இதில் வந்து வெல்லம், தேங்காய், ஏலக்காய் பொடி, கொஞ்சம் நெய், கொஞ்சம் பால், அதுக்கப்புறமா இந்த வெள்ளரி விதை, சன்ஃப்ளவர் சீட்ஸு, அதுக்கப்புறமா பூசணிக்காய் விதை, பம்கின் சீட்ஸ், இதெல்லாம் போட்டு நெய்யில் வறுத்து தேங்காய், இந்த விதைகள், அப்புறமா பொடிச்ச ஏலக்காய் தூள், அதுக்கப்புறமா நெய், இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல வறுத்துட்டு இந்த வரகு சேமியாவை வந்து நம்ம ராகி சேமியா செய்கிற மாதிரியே ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு 1 மினிட் நார்மல் வாட்டரில் ஊற வச்சு புழிஞ்சு ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு சிட்டிகைக்கும் கீழே ஒரு குட்டி பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை வந்து அந்த வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் விதைகள் எல்லாம் நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஏலக்காய் அதெல்லாம் அது கூட சேர்த்து கிளறும்போது கொஞ்சம் ஒரு அரை டம்ளர், அரை கிண்ணம் பால் விட்டுருக்கேன், கெட்டி பால். அதுக்கப்புறமா இதை நல்லா உதுத்து விட்டு கிளறிட்டு இதில் நாட்டு சக்கரை வெள்ளைப்பொடி போட்டு கலந்துருக்கேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இதில் நமக்கு வந்து சஃபிஷியண்ட்டான கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே இருக்குது நமக்கு. So it is a very good breakfast. என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பி ட்ரை பண்ணி பார்க்கலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். நான் அதை சர்வ் பண்ணுறேங்க. நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணி ஹஸ்பண்ட்க்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு நான் சர்வ் பண்ணுறேன். பிளேட்டில் வாஷ் பண்ண தண்ணி இருக்குது, இதை நான் பார்க்காம போட்டேன். சரி, பரவாயில்ல. அன்றைக்கி வந்து நம்ம இதே இது வந்து நம்ம இனிப்பு சேமியா, இதே இது வந்து நம்ம ராகி சேமியாவில் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து வரகு சேமியாவில் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சிறுதானிய வகைங்கிறதுனால நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, கவலை இல்லாமல் சாப்பிடலாம். அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு enough carbohydrates, enough sugar, enough இதில் கீ இருக்கிறது, அந்த மாதிரி தேங்காய் எல்லாமே ஃபைபர் எல்லாமே இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நல்ல பிரேக்ஃபாஸ்ட் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம ரெசிபிஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க please. Thank you. Have a good day.